நோயற்ற வாழ்வு அதுதான் குறைவற்ற செல்வம். நம்மிடம் கார் இருக்கிறது, பங்களா இருக்கிறது, வங்கியில் பணம் இருக்கிறது, மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய செல்வங்கள், அசட்ஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. இதெல்லாம் நம்முடைய சொத்துக்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் செல்வங்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். அது செல்வங்கள் அல்ல. நோயில்லாத வாழ்க்கை தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதுதான் செல்வம். நோயில்லாமல் வாழ வேண்டும், அதுதான் செல்வத்திற்கு சமமானது என்று சொல்கிறார்கள். நோய் வந்துவிட்டால் நாம் சேர்த்து வைத்திருக்கிற இந்த செல்வங்களெல்லாம் கரைந்து போய்விடும். ஒரு பெரிய நோய் வந்து விடுகிறது என்று சொன்னால் நாம் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற ஆசைக்காக நாம் சேர்த்து வைத்தோமே செல்வங்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு செலவு செய்வோம், மருந்துகளுக்கு செலவு செய்வோம். ஒரு மகிழ்ச்சியான மனிதன் என்பது நோய் இல்லாமல் வாழ்வது என்பதுதான். ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிறோம், ஒரு திரையரங்குக்கு போகிறோம். அந்த திரையரங்கில் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நமக்கு பிடித்த நடிகர் நடித்து கொண்டிருக்கிறார், ஒரு சிரிப்பு காட்சி வருகிறது. அப்பொழுது கூட சிரிக்க முடியாமல் இங்கே கை வலிக்கிறது, இப்படியே செஞ்சிட்டு இருப்போம். அப்போது அந்த நோய் தான் நம்மை பாதிக்கிறதே தவிர ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கூட நாம் மகிழ்வாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.